ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் சேரீ எப்படி ஓரம் அடிக்கிறதுன்றதை பார்க்கலாம். என்னடா சேரீ ஓரம் அடிக்க தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. இருந்தாலும் இதில் ஒரு சில நுணுக்கங்கள் இருக்கும். அது என்னன்றதை இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில சேரீ வந்து வளவலன்னு இருக்குங்க. ஒரு சில்க் சேரீ, கிரேப் சேரீ, இதெல்லாம் வந்து பூனம் சேரீ, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஓரம் அடிக்கிறதுக்கு சிலருக்கு கஷ்டமாக இருக்கும். அதை எப்படி எடுத்துகிட்டு எப்படி கிராஸ் எடுத்துகிட்டு ஓரம் அடிக்கிறது, அது எந்த மாதிரி மெத்தடுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு சேரீ எடுத்திருக்கேன். இப்போ வந்து இது பிரித்து பார்க்கலாம். இதுதான் முந்தி. இப்போ இந்த முந்தியில் வந்து கிராஸ் எந்த அளவுக்கு இருக்குன்றதை பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த கிராஸ் வந்து எவ்வளோ கிராஸாக கொடுத்துருக்காங்க. இது எப்படி கிராஸ் எடுத்து ஓரம் அடிக்கிறதுன்றது தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இப்போ க பாருங்கள், இந்த லாஸ்ட்லேயுமே கிராஸ் வந்து கொடுத்துருக்காங்க, அந்த லாஸ்ட்லேயும் கொடுத்துருக்காங்க. இப்போ நடுவில் வந்து ரொம்ப கிராஸ் இல்லை, அதனால் ஒரு சிசர் எடுத்து லைட்டாக கட் பண்ணி நூல் எடுக்கலாம். ஒரு சில சேரீயில் வந்து பார்ட்ரு கொடுத்துருப்பாங்கங்க, ஓரம் வந்து டிசைன் கொடுத்துருப்பாங்க. அந்த டிசைனை வச்சு கிழிச்சிருவாங்க. அது கிழிச்சதுனால ஓரம் அடிக்கவும் கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு முந்தி தொங்க விட்டிங்கனாலுமே ஃபினிஷிங்காக இருக்காது. இந்த மாதிரி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஒரு சிசரால் இந்த இடத்துல கட் பண்ணிவிட்டு நூல் எடுங்க. இது காட்டன் கிளாத்துன்றதுனால நூல் வந்து வரல, அதனால் கிழிச்சிடலாம். அப்படியே நேராக பிடிச்சிங்கன்னா சென்டராக கிழிச்சிடலாம். இப்போ அதே மாதிரி உள் சுற்றுலையுமே எடுத்திருக்கேன் பாருங்கள். எப்படி கிழிக்கிறதுன்றதை இதில் தெளிவாக நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி இந்த கிராஸை வந்து கரெக்டாக எதோட போகுதோ அதோட கிழியுங்க. நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக செய்யுங்க. இப்போ இதே மாதிரி கிழிச்சிட்டு ஓரம் எப்படி அடிக்கிறதுன்றதை நான் தெளிவாக காட்டுறேன். இப்போ இந்த கிளாத்தில் எடுத்தாச்சு. இப்போ வந்து உங்களுக்கு சில்க் சாரீ இல்லை வந்து கிரேப் சாரீ ரொம்ப சாஃப்டாக இருக்கிற சாரியாக இருந்தால் ஒரு மடிப்பு மடித்து தையல் போட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போ இது வந்து காட்டன் சாரீ, அதனால் வந்து ஃபஸ்ட்டு இந்த ஓரம் ஒரு கைடு அளவுக்கு ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி இப்போ நெடுக்க ஒரு தையல் போட்டுடலாங்க. ஒரு மடிப்பு ஒரு கால் இஞ்சி மடித்து தையல் போட்டு அதுக்கப்புறம் தைச்சிங்கன்னா இன்னும் வந்து தைக்க தெரியாதவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த தையல் உள்ளே போகிற அளவுக்கு ஒரு கால் இஞ்சி மடித்து மறுபடியும் ஒரு கால் இஞ்சி மடித்து ஒரு தையல் போட்டுடலாம். அந்த முனையில் வந்து நல்லா தாக்க அடிச்சுக்கோங்க. இந்த அடிச்சுட்டு போகும்போதே தெரியுங்க, இந்த சேரீயில் வந்து ஓரம் அடிக்கிறது எவ்வளோ ஸ்டிப்பாக குச்சி மாதிரி வரும் பாருங்கள். நல்லா ஃபினிஷிங்காக இருக்குங்க. நீங்கள் வந்து சில நேரத்தில் ப்ளவுஸ் தைச்சிட்டு சாரீக்கு வந்து ஓரம் அடிக்கிறதுக்கு ஃப்ரீயாக செஞ்சு கொடுப்பீங்க. அது காரணம் என்னென்னா நம்ம வந்து சரியாக தைக்காமல் இருந்திருப்போம், அதனால் நம்ம ஃப்ரீயாக செய்வோம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஓரம் அடித்து பாருங்கள், கண்டிப்பாக இதுக்கு ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணலாம். இதே மெத்தடில் எந்த சாரியாக இருந்தாலுமே நீங்கள் வந்து ஓரம் அடிக்கலாங்க. ஓரம் அடிக்கும் போது இதே ஃபினிஷிங்கோடு இருக்கும். ஒரு ஒரே மாதிரி அந்த கால் இஞ்சினா அந்த கால் இஞ்சி லெவலே வந்துட்டுருக்கும். ஓரம் அடிக்கும் போது அந்த சேரீயை வந்து ஓரம் அடித்து கீழே தொங்க விட்டு பாருங்கள், ஃபினிஷிங்காக இருக்கும். இந்த மாதிரி நீங்களுமே ட்ரை பண்ணிங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ இதை வந்து கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஃபினிஷிங்காக எவ்வளோ சுருக்கம் இல்லாமல் இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருந்ததுன்னு உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இனிமேல் இந்த மாதிரி ஓரடிக்க கற்றுக்கோங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா என்னோடய சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், டைலரிங் சம்மந்தப்பட்ட வீடியோஸு போயிட்டு சர்ச் பண்ணி பாருங்கள், தெரிஞ்சுக்கோங்க எப்படி ச தைக்கிறதுன்னு. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய்.